அர்த்திகல்பித கல்போயம் பிரத்யர்த்தி கஜகேசரி வியாசதீர்த்த குருர்பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையே. Gajakesari Stellar Astrology நேயர்களுக்கு ஜோதிஷ கஜகேசரி டாக்டர் ஆச்சார்யா ஹரீஷ் ராமனின் அன்பான வணக்கங்கள். நான் சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே கோச்சாரத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய கிரக நிலைகளை வைத்து கணித்து சொல்லக்கூடிய பலன்கள் மட்டுமே. அது உங்களுடைய சுய ஜாதகத்தை பார்த்து மெயினாக ஸ்புடம் போட்டு கணித்து உங்களுடைய பிறந்த நேரத்தை கணித்து அதுக்கப்புறம் பார்க்கக்கூடிய ஜாதகம் தான் கரெக்டான ஜாதகம். அதற்கான பலன்கள் தான் கண்டிப்பாக நடக்கும். அது கணிக்கிற திறமையில் இருக்குது, அவ்வளோதான். பெரியவருடைய அனுகிரகத்தில் எல்லாருக்கும் நல்லது நடக்கும்னு நம்ம வேண்டிக்கலாம். இன்றைய நாள் ஜனவரி 30ஆம் தேதி 2026 வெள்ளிக்கிழமை, விஸ்வாவசு வருடம் தை மாதம் 16ஆம் திருநாள், மிருகசீரிஷ நட்சத்திரம், மிதுன ராசி, துவாதசி திதி, வளர்பிறை. துவாதசி திதிங்கனால நிலை யாரெல்லாம் வந்து ஏகாதசி உபவாசம் பண்ணாங்களோ அவங்களாம் இன்றைய நாள் காலையில் 7 மணிக்குள்ளே சுவாமிக்கு அபிஷேக ஆராதனைகள் முடிஞ்சு தீர்த்தம் சாப்பிட்டு டைரெக்டாக சாப்பிட்லாம். விருச்சிக ராசி அல்லது விருச்சிக லக்னம், அதுலேயுமே இன்றைய நாள் விசாக நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டம். சிறிதளவு காலையிலே கொஞ்சோண்டு வெல்லம் சாப்பிட்டு போங்க, மனநிம்மதியை கொடுக்கும். இன்றைய நாள் யார் யாருக்கெல்லாம் டாப் கிளாஸ்னால் 100% கும்பத்துக்கு, துலாத்திற்கு, அதே மாதிரி சிம்மத்திற்கும் பெரிய ஒரு விஷயங்கள் நல்லது நடக்கும். மேஷ ராசி அல்லது மேஷ லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பிரயாணங்கள் இருக்கலாம். மனசு ஒரு மாதிரி குழப்பங்களை கொடுக்கலாம். எல்லாருக்கும் நம்ம உபதேசம் பண்ணுற மாதிரி இருக்கலாம். ஆனால் நம்ம வேலை நம்ம கரெக்டாக பண்ண முடியலங்கிற மாதிரி எண்ணங்கள் இருக்கலாம். இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் அதுதான் நீங்கள் பார்த்துக்கொள்ள வேண்டும். எல்லாரையுமே எல்லா விஷயத்துக்கும் நம்பிடக்கூடாது. இதை மட்டும் பார்த்துங்க, வேறு எந்த பிரச்சனையும் கிடையாது. நீங்கள் நல்லா இருப்பீங்க. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காமதேனு வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். ரிஷப ராசியில் ரிஷப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பொருளாதாரத்தில் முன்னேற்றம், தேவையில்லாத மனச்சோர்வு, தேவையில்லாத பண விரயம், இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே கண்டிப்பாக நிவர்த்தியாகும். நிறைய பேருக்கு பணப்புழக்கம் தாராளமாக இருக்கக்கூடிய ஒரு நாளாக அன்றைய நாள் இருக்க போகிறது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மிக முக்கியமான வழிபாடுகளில் ஸ்ரீமன் நாராயணன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள்.
மிதுன ராசி அல்லது மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு திடீர் பிரயாணங்கள் இருக்கலாம். திடீரென்று ஒரு சில இடங்களுக்கு நாம் செல்லலாம். ஒரு சில இடங்களில் நம்ம செய்யக்கூடிய விஷயங்கள், அதாவது மற்றவர்களுக்கு பிடிக்காமல் போகலாம். மெயினாக ஹெல்த் பார்த்துங்க. கழுத்து, ஹெல்த்து, கைகள் இதிலெல்லாம் கொஞ்சம் நம்ம கவனமாக அக்கறையாக இருக்கிறது தான் நல்லது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஸ்ரீமன் நாராயணன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள். கடக ராசி அல்லது கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு விரயங்கள் ஆகும். நிறைய விரயங்கள், தேவையே இல்லாத விரயங்கள், தேவையே இல்லாத விஷயங்கள், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பொதுவாக நடக்கும். இந்த நாளை பொறுத்த வரைக்கும் எதுக்காகவும் யாருக்காகவும் நீங்கள் கவலைப்படக்கூடாது. ஒரு விஷயத்தை நீங்கள் ஆரம்பிக்கிறீங்க, பண்ணுறீங்கன்னா கண்டிப்பாக அது பெரிய சக்ஸஸ் கொடுக்கும். அமோகமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஸ்ரீமன் நாராயணன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னம் சார்ந்த நபர்களுக்கு லாபங்கள் நிறைந்த நாள். பொருளாதாரத்தில் அசாத்தியமான ஒரு வெற்றியை கொடுக்கக்கூடிய நாள். நம்பிக்கை உருவாகக்கூடிய நாள். கிஃப்ட்டு வரக்கூடிய நாள். நீங்கள் டார்கெட் பண்ணிங்கன்னா போதும், ஆட்டோமேட்டிக்காக எல்லா விஷயமும் நிறைய பேருக்கு நடக்கும். பெரிய நட்பின் மூலியமாக, அதாவது பழைய நட்பு, பழைய ஆஃபர், பழைய நண்பர், இவர்கள் மூலியமாக நமக்கு சாதகமான விஷயங்கள் நடக்கப்பெறக்கூடிய அற்புதமான நாளாக இருக்கப்படுறது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் முக்கியமான தெய்வங்களில் பைரவர் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் கருநீல நிறம். கன்னி ராசி அல்லது கன்னி லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மிகப்பெரிய லாபம், பெரிய சந்தோஷத்தை நீங்கள் காணக்கூடிய நாளாக இருக்கப்படுது. பெரிய ஒரு சக்ஸஸ் இருக்கின்ற நாள். சாதாரணமான சக்ஸஸ் கிடையாது. ஒரு விஷயத்தை நீங்கள் ஆரம்பிக்கிறீங்கன்னா அந்த விஷயம் அந்த பர்சன்ட் நடக்கும், அதில் டவுட்டே கிடையாது. இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் அந்தளவுக்கு மேன்மை, சந்தோஷம் எல்லாம் கலந்து இருக்கக்கூடிய நாளாக இருக்கப்படுது. வேலை மாற்றம் நிறைய பேருக்கு இன்றைய நாள் ஏற்படும். ட்ரான்ஸ்ஃபர் ஆகும், இல்லையா அங்கே இருக்கக்கூடிய வேலையில் எங்கேயாவது அலைச்சல் இருக்கும், வேறு இடத்துக்கு போயிட்டு வர மாதிரி இருக்கும். பேசிக்கலாக இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் ஒரு பெரிய ஒரு சந்தோஷத்தை நீங்கள் பார்க்கக்கூடிய நாளாக இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஸ்ரீமன் நாராயணன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். துலா ராசி அல்லது துலா லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பெரிய சந்தோஷமும் மகிழ்ச்சியும் காணக்கூடிய நாள். தான தர்மங்களுக்கு உகந்த நாளாக இருக்கப்படுது. நிறைய பேருக்கு முடியாதவங்களுக்கு போய் ஹெல்ப் பண்ணுறது, இல்லைன்னா யாராவது முடியலைன்னா அவங்க வந்து உங்ககிட்ட தானம் கேட்குறது, ஹெல்ப் கேட்குறது, அதை நீங்கள் பண்ணி கொடுக்குறது, சின்ன ஒத்தாசையாக இருந்தாலும் அந்த பெரிய புண்ணியத்தை கொடுக்கும். அமோகமான நாளாக இருக்கப்படுது. கலியுக காமதேனு கல்பவிருட்சம் மந்திராலய மகாபிரபு ஸ்ரீ குரு ராகவேந்திர சுவாமியின் அனுகிரக கட்டாட்சம் பரிபூர்ணமாக இருக்கட்டும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம்.
விருச்சிக ராசி அல்லது விருச்சிக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வெற்றி வாய்ப்புகள் கைகூடுகிறது. நினைத்த எல்லா காரியங்களும் நல்லபடியாக நடக்கும். எதுவாக இருந்தாலும் ஈஸியாக முடிக்கக்கூடிய தன்மை ஏற்படுகிறது. பெரிய ஒரு மாற்றத்தை இன்றைய நாள் நீங்கள் காணக்கூடிய அற்புதமான நாளாக இருக்கப்படுது. இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் எதுவாக இருந்தாலும் ரொம்ப பக்குவமாக நடந்து கொண்டு பக்குவமாக செயல்திறனோட செயல்பட்டு ஒரு பெரிய மாற்றத்தை நீங்கள் உண்டாக்கக்கூடிய நாளாக இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஸ்ரீமன் நாராயணன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். தனுசு ராசி அல்லது தனுசு லக்னம் சார்ந்த நபர்களுக்கு முழு தெய்வ அனுகிரகம், நினைத்த காரியங்கள் கைகூடுவது, அதுக்கு மேலே ஃபினான்ஸில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள், புரிதல் இருக்கக்கூடிய கஷ்டங்கள், அது எல்லாமே இந்த நாள் நிவர்த்தியாகக்கூடிய ஒரு பொன்னான நாளாக இருக்கப்படுது. அதுவும் இந்த நாளை பொறுத்த வரைக்கும் ஸ்ரீமன் நாராயணன் வழிபாடு உங்களுக்கு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். மகர ராசி அல்லது மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வினோதமான எண்ணங்கள், விசித்திரமான எண்ணங்கள், விட்டு கொடுக்கக்கூடிய மனப்பான்மை, தான தர்மங்கள் செய்யக்கூடிய எண்ணங்கள், 10 பேருக்கு நம்ம ஹெல்ப் பண்ணணும், அட்வைஸ் பண்ணணும் அப்படிங்கக்கூடிய எண்ணங்கள், இதெல்லாம் கொஞ்சம் இன்றைய நாள் ஜாஸ்தியாக இருக்கும். அதை மட்டும் நீங்கள் பாருங்கள், வேறு எந்த பாதிப்பும் கிடையாது. எல்லாமே நீங்கள் நல்லபடியாக நடத்தி முடிக்கக்கூடிய அற்புதமான நாள். நிறைய பேர் கடன் தீரலாமா அப்படின்னு ஒரு எண்ணம் இருக்கும். விற்பனை செய்யக்கூடிய நபர்களுக்கு யோகமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மிருத்யுஞ்சயன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். கும்பராசி அது கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு யோகமான நாள். பொருளாதாரத்தில் மட்டும் கிடையாது, பொதுவாக ஹெல்த்துலேயுமே நல்ல மாற்றங்கள் தெரியும். நிறைய பேருக்கு இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் வரன் ஃபிக்ஸ் ஆகும். நிறைய பேருக்கு வந்து வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய ஒரு விஷயத்தை பண்ணக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அமோகமான நாள். எதையாக இருந்தாலும் சரி கரெக்டாக பிளான் பண்ணிங்கன்னா முடிச்சிருவீங்க. அதனால் பெருசாக நீங்கள் திங்க் பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. எல்லாமே நல்லபடியாக நடக்கக்கூடிய நாளாக இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் குரு தட்சிணாமூர்த்தி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். மீன ராசி அது மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வேண்டாத வெறுப்பாக இருக்கக்கூடிய பல விஷயங்கள் நகர்ந்து போகும். எதுவாக இருந்தாலும் சரி ரொம்ப ஈஸியாக முடிக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்கப்படுது. இந்த இடத்துல வந்து நம்ம எல்லாத்துக்குமே விட்டு கொடுத்து போகணும். அதுதான் நீங்கள் பார்த்துக்கணும். ஏதோ ஒரு விஷயத்தில் உட்காந்துருப்போம், சம்மந்தமே இல்லாத விஷயத்தை பற்றி பேச போகிறோங்கிற மாதிரி இல்லாமல் கரெக்டாக பார்த்து அனுசரித்து நடந்து கொள்வது ஏற்றத்தை கொடுக்கும். நினச்ச எல்லா காரியங்களும் ஜெயிக்கும், சந்தோஷத்தை கொடுக்கும். மெயினாக இன்றைய நாள் ரொம்ப பிளான் பண்ணி பல காரியங்கள் முடிப்பீங்க, அது சாதகமாக முடியும்.
இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஸ்வர்ண ஆகர்ஷண பைரவர் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் பிரவுன் நிறம். ஸோ இன்றைய நாள் எல்லாத்துக்குமே எல்லா விதத்துலையுமே நன்மைகள் மட்டும் நிறைய நடக்க வேண்டும் என்று எல்லாம் வல்ல ஸ்ரீமன் நாராயணனை நான் வேண்டி சங்கல்பம் செய்து கொள்கிறேன். சர்வே ஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களானி பவந்து, த்ரோணகுண்வந்து ததாஸ்து. நன்றி, வணக்கம்.
இது போன்ற தின பலன்கள், வார பலன்கள், மாத பலன்கள் தெரிஞ்சு கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க.